துத்திக்கிறேன் இது வந்து உள்மூலம் வெளி மூலம் ஆதி மூலம் வரைக்கும் தம்பி சத்து மிக்கது மிக்க மூலிகை வந்து சத்தான மூலிகை பொருள் ரொம்ப எளிதில கிடைக்கக்கூடாது கிராம ஒருத்தவர்கள் நிறைய கிடைக்கும் சொல்லி வெக்க யார்கிட்ட சொல்ல மாட்டாங்க நீங்க வெக்க போட்டாலும் பரவாயில்ல யாராவது உங்களுக்கு இது கிடைச்சிச்சுனாக்கா தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கே கிடைக்கலான்னாலும் கூட யாராவது மூலம் இருக்கிறவங்களுக்கு இது கிடைச்சிச்சுனா பறிச்சு கொடுங்க அவங்களுக்கு இது மூலியம் உங்க மூலியமா உங்களுக்கு குணம் இது வந்து அவங்களுக்கு குணமாயிரும் திருப்பூரில் ஒரு வீடியோ போட்டோண்ணே ஒரு ப அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்துட்டு தான் இப்போ ரொம்ப பேர் கேட்குறாங்க இப்போ இது கடையை கேட்டாலும் நம்ம கொடுப்போம் தம்பி இது மருத்துவ குணம் கிடச்சிது இது கிடைக்காத பொருள் இது வந்து அவங்க ஏரியாவிலலாம் கிடைக்காது நம்ம ஏரியாவில் இது கிடைக்கிது யார் கேட்டாலும் இது கொடுத்து அனுப்பி விடுவோம் தம்பி நாலு முடிஞ்ச உதவி இதை பண்ணுவோம் உதவி நல்ல வருது மூலம் சுத்தம் மரமரப்பாக தான் இருக்கும் ஆனால் நோய் இருந்தால் நீங்கள் லட்ச ரூபா அதை கொடுத்து செலவு பண்ணிணாலும் அது தீராது இது மாதிரி துதிக்கீரை பறித்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக ஆகிடும் பச்சை மிளகா

நம்ம ஊர்ல கிராமப்புறத்துல எல்லாம் இது கிடைக்குது தம்பி டவுன் ஊர்ல கிடைக்கிறது சங்கட்டம் இன்னும் பூ வைக்கல பிஞ்சு காய் அதானே சரி இந்த பாரு தம்பி இப்பதான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு சின்ன காய் இப்போதான் காய வைக்க ஆரம்பிச்சிருக்கு மழை வந்து பதினஞ்சு நாளா தொடர்ந்து மழை நாளா மண்ணு எதுவுமே இல்ல தூசி கீசி எதுவும் இல்ல சூப்பரா இருக்கு

என்ன நடந்துட்டு இருக்கு மூலத்துக்கு உள்ள மூலிகை பொருளை இருக்கிறேன் ரொம்ப நம்ம திருப்பூர்ல ஒரு வீடியோ ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்துட்டு தான் இப்போ ரொம்ப பேர் கேட்குறாங்க இப்போ கேட்டாலும் நம்ம கொடுப்போம் இந்த மருத்துவ குணம் கிடைச்சது இது கிடைக்காத பொருள் இது வந்து அவங்க எல்லாம் கிடைக்காது நம்ம ஏரியாவில் இது கிடைக்கிது யார் கேட்டாலும் இது கொடுத்து அனுப்பி விடுவோம் தம்பி என்ன முடிஞ்ச உதவி இதை பண்ணுவோம் எதுனால வருது மூலம் ஆனால் எதுனால மூலம் வருது உடம்புல ஒவ்வொரு சூடு காரம் அதிகமாக சாப்பிட்றாங்கல்ல அவங்க அந்த வண்டியிலே உட்காந்து டிரைவர் வந்து கீட்டு எழுந்திருக்க முடியாமல் ஒரு வாரத்துக்கு ஒரு நட தான் லாரி டிரைவர்லாம் இப்போ ஓட்டுவாங்க இறங்க மாட்டாங்க டிரைவர் மாற்று டிரைவர் போடாமல் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் கீட்டுக்கெல்லாம் இது வரும் தம்பி கண்டிப்பாக அதனால தான் அந்த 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 நோயெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியது சாதாரண மூலிகை தான் இது சாதாரண ஒரு இலைக்கு அவ்வளோ அவ்வளோ பவர் இருக்குது ஆனால் நம்மளோட இதை அலட்சியமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இதை எங்கேயே இருந்து கண்டுபிடிச்சி இப்போ கேட்டிருக்காங்கப்பா இப்ப அவங்களுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்போ அது நூறு பேரில் ஒருத்தருக்காவது மூலம் இருக்கும் ஆனால் ரெடியா சொன்னால் வெக்க முடியு சொல்லி வெக்க போட்டுக்கிட்டு யாருக்கிட்டே சொல்ல மாட்டாங்க நீங்கள் வெக்க போட்டாலும் பரவாயில்ல யாராவது உங்களுக்கு இது கிடச்சிச்சின்னாக்கா தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கே கிடைக்கலனாலும் கூட யாராவது மூலம் இருக்கிறவங்களுக்கு இது கிடச்சிச்சின்னா பறித்து கொடுங்க அவங்களுக்கு இது மூலியம் உங்கள் மூலியமாக அவங்களுக்கு மருத்துவ வைக்கணும் இது வந்து அவங்களுக்கு குணமாயிரும் எங்க ஊர்ல நிறைய கிடைக்குது ஆனா வேணும்னா தகவல் சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்சுன்னா ஏன்னா இந்த மூல பௌத்திரம் சொல்லி எங்க பார்த்தாலும் தனியார் ஆஸ்பத்திரி வச்சுட்டு எல்லாம் ஆபரேஷன் பண்ணி எல்லாம் போட்டு இந்த மாதிரி இல்லாம இது போட்டு சாப்பிடலாம் தம்பி ஒண்ணு இல்ல

சத்து மிக்க மூலிகை வந்து சத்தான மூலிகை பொருள் ரொம்ப எளிதில கிடைக்கக்கூடிய கிராம ஒருத்தவர்கள நிறைய கிடைக்கும் ஏன்னா இப்ப தொடர்ந்து பதினஞ்சு நாள் மழை பெஞ்சு இருக்கிறதுனால நல்ல செடியெல்லாம் தழுத்து போய் நல்லா இருக்கு ஒரு இலையை பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க நீங்களே பாருங்க மழை பதினஞ்சு நாளா தொடர்ந்து மழை பெய்யுறதுனால ஒரு இலையை பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பூவரசு மரத்தில் பூவரசு எல்லாம் இருக்கும் அவ்வளோ அவ்வளோ பிரிச்சு இருக்கு பாருங்க துத்திக்கிற எங்க ஏரியாவில் இப்போ காய் அண்ணி இந்த செடியை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கு இந்த காய் எப்படி இருக்கும் பூ எப்படி கேட்குறாங்க ஆனால் பூ இப்போ பூக்கல அது காய் காட்டுங்க காய பாருங்க அங்கங்க மோர் சிலப்பரை கட்ட மாதிரி இருக்கும் அங்கே பாருங்க பெருசாக இருக்கும் அது மாதிரி தான் வரி வரியா இருக்காது வரி வரியா அதே மாதிரி தான் இருக்கும் இது பூ வந்து மஞ்சளாக இருக்கும் அனைத்து வகையான முழ நோய்களும் வந்து அந்நிகம் அணுகவும் யாருக்கு முள நோய் இருக்கோ உடனே எழுவத்தூருக்கு வந்து இன்னும் நாட்டு மொத்தம் இருக்கார் சந்திராணி இருக்காங்க காலையில் காலையில் வெறும் இலையை பற்றி வெங்காயம் அஞ்சு வெங்காயம் பத்து இல பறித்து காலையிலேயே சாப்பிடுங்க சௌரியம்மா எத்தனை வைக்கின்னு சாப்பிட்ணும் அது ஒரு மசூத சாப்பிடலாம் எப்படி எங்க எங்கே இருக்க இல அதுக்குது நமக்கு உடம்புக்கு தகுந்த மாதிரி சாப்பிடலாம் இது சரி பெரு நான் சாப்பிட்டேன் அதுதான் உங்களுக்கு எத்தனை நாள் ரெடியாக ஒரு வாரத்துல பத்து நாள்ல

இந்த நோய் வந்துட்டுனா வைக்கப்படாதீங்க யாரும் வெக்கப்பட்டுக்கிட்டு யார்கிட்டையும் சொல்லிட்டா வெக்கமாக இருக்குமா போக்குவரத்துன்னு எதுவும் நினைக்காதீங்க போய் டாக்டரை பாருங்கள் அப்படியே டாக்டரை பார்க்க முடியாமல் வசதி வாய்ப்பில்லாம் காசு பண்ண இல்லாத நீங்கள் இது மாதிரி உங்களுக்கு ஊர்லேயும் வந்து கிராமப்புறத்துலேருந்து துத்தியெல்லாம் கிடைக்கும் இதுவும் சின்ன வெங்காயம் இருக்க பற்றியெல்லாம் நாட்டு வெங்காயம் இந்த நாட்டு வெங்காயமும் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மூலங்கிறதே அத்து பேர் உங்களுக்கு இல்லாமல் போயிடும் அது நீங்கள் எந்த டாக்டர்கிட்டையும் போய் ஆப்ரேஷன் பண்ணணும் போகணும் வரணுங்கிறதுக்கு இலையே இல்லாமல் போயிடும் ரொம்ப எளிதில் கிடைக்கக்கூடிய மருந்து தான் இது பட்டு உங்கள் ஊரில் இந்த மாதிரி துத்தியால் கிடைக்கலனாக்கா எங்கள் வீடியோ பார்த்துட்டு எங்கள் மெயிலுக்கு எங்கள் வீடியோவில் வந்து மெயில் ஐடியை கொடுத்துருக்கோம் அந்த மெயில் ஐடிக்கு மெயில் அனுப்புங்க நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இதை அனுப்பி வைக்கிறோம் அட்ரஸோட அனுப்பி விடுங்க உங்களுக்கு அனுப்பி விட்றோம் அதை இது எவ்வளவு நல்லது மூலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தம்பி நம்ம எவ்வளவு சாப்பிடறோமோ அவ்வளவு சௌரியமா போகும் தம்பி ஒரு வாரத்துல என்ன ரெண்டு வாரத்தை சௌரியமா போயிருந்தேன் சில பேர் பச்சையா சாப்பிட மாட்டாங்க அது என்னென்ன பண்ணி சாப்பிடலாம் துயரச்சு சாப்பிடலாமா சட்னி வைக்கலாமா குழம்பு வைக்கலாமா எப்படி எந்த வகையில சாப்பிடலாம் தெரியப்பூலாம் வைக்கக்கூடாதுன்னு காரம்லாம் சேர்க்கக்கூடாது இல்லை சுவையில பொண்ணி சாப்பிடலாம் வந்து காரம் அதிகம் உரப்பு இல்லாம எண்ணெயில போட்டு வதக்கி கீரை மாதிரியே அந்த வெங்காயத்தை வெட்டி போட்டு லேசு ஆறு உப்பு போட்டு கீரையை வதக்குது இங்கலாம்னு போய் சோத்துக்கு வரமிளகா வாரம் சேர்க்கக்கூடாது இதுல மிளகா பச்சை மிளகாய் பட்டை மிளகாய் இதெல்லாம் காரம் எல்லாம் சேர்த்துக்க கூடாது ஒன்னு ரெண்டு வச்சிருந்து நம்ம எப்படி கீரை வதக்குறோமோ அதே மாதிரி கீரை மாதிரி வதக்கி சாப்பிடலாம் சரிங்க இப்போ பத்து நாள் சாப்பிட்றாங்க மூலம் சரியாயிருது மறுபடியும் திரும்பி வருமா

பண்ணிவிடுங்க இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம பக்கத்து உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா எங்க வீடியோ பார்த்துட்டு எங்களை அணுகுங்க நாங்க உங்களுக்கு தேவையில்லாத தேவைன்னா தர்றோம்